ஏன்னா துரியோதனன் எப்படிப்பட்டவன் உலகத்துல இருக்கிற அத்தனை பேரும் கெட்டவன் கெட்டவன் சொல்லலாம், அவன் நல்லவன் என்று சொல்ல வர.
ஆமா, நல்ல ஆ சொல்லு.
எப்படின்னா அங்க நாட்டு மன்னன் அண்ணா காந்தபூபதி அத்தினாபுரம் வர வேண்டும் என்று எனக்கு லிகிதம் வந்தது.
ஆ ஓஹோ,
தம்பி லிகிதத்தை பார்த்து நிற்க முடியுமா?
ஆமா,
உடனே புறப்பட்டு அத்தினாபுரம்.
அஸ்தினாபுரம்.
அத்தினாபுரத்திற்கு ஓடி வந்து பார்த்தால் கதவு சாதித்திருக்கிறது.
ஆ ஆ ஆ
நான் என்ன செய்தேன்? சாதி இருக்க கதவை உள்ளே பெண்கள் வாழ்கிற வீடு, உள்ள போய் பார்க்க கூடாது, வெளியிருந்து குரல் கொடுக்கணும் அப்படின்ட்டு நானே வாயற்படியிலிருந்து குரல் கொடுத்தா பானேன்னு குரல் கொடுத்த பாரு.
ஆமா, பார்க்கக்கூடாது. ஆ ஆ ஆ ஆ
அடடே, அங்கு நாட்டிலிருந்து அண்ணா மாமா வந்துக்கிறாரு அப்படின்னா ஓடி சென்று பார்க்க வேண்டும் என்று கதவை திறந்து ஏன் மாமான்னு ஓடி வந்தா வெளியா.
மாமா வந்துக்கிறாரு. ஆ ஆஹா ஆ ஆ ஆ கேட்டேன், நீ கேட்ட.
ஓடி வந்த உடனே என் தம்பி இல்ல வீட்டுல, தம்பிக்கிறானா, தம்பி பார்க்கணும். நான் கேட்டதுக்கு என்ன சொன்னா, இப்பதான் வயல்வெளிக்கு சேர்த்துக்கிறாங்க, சற்று நேரம் ஆச்சு அப்படின்னு சொன்ன பாரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ நம்மளுக்கு வேற ஆள் இல்லை.
தம்பி இல்லாத வீட்டுல நமக்கு என்ன வேலை? பெண்கள் தனியா வாழறாங்க வீட்டுல, நம்ம இருக்கக்கூடாது, அங்கு நாளே போயிடுவோம்.
ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா.
பிறகு வந்து பாருங்க. உடனே புறப்பட்டேன். பானுமதி பார்த்தா, மாமா வந்த உடனே புறப்பட்டீங்களே, சற்று இருங்க, உன் தம்பி வந்துருவாரு, பார்த்து போயிடுங்க அப்படின்னு சொன்னான்.
ஓஹோ. ஆ ஆ ஆ வந்து மதுரை வந்துக்கிறியா?
பிறகு வந்து பாக்குறேன், வேண்டாம் வா மாமா அமரு, தம்பி வந்துருவாரு பார்த்து போ அப்படி என்று பானுமதி சொன்னான்.
ஏன் வந்துட்டு போற? ஆ
பானுமதி வார்த்தை கேட்டு அமர்ந்திருந்தேன்.
ஆ
பானுமதி பக்கத்துல உட்கார்ந்து அமர்ந்தா.
ஆ
ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறோம், போவார்த்தை கிடையாது.
ஆ
மாமா காலட்சேபம் பண்ணணும், கோயிலுக்கு போகணும், உன் தம்பி ஒரு சும்மா தான் பாசி காட்டுறான்.
ஆ ஆமா. ஓஹோ, பாசுங்க.
அமர்ந்தான்.
ஆ ஆ ஆமா, கண்டிப்பா போகணும்.
சரி, ஒரு பெண்ணான அழைத்தாலே நாம் போகாம இருக்கலாமா அப்படின்னு நான் என்ன செய்தேன், சரி ஆடலாம் என்று அந்த ஆட்டத்திற்கு இசைந்தேன்.
ஆ ஆ ஆ ஓஹோ.
பானுமதி என்ன பண்ணா, ஒரு பெல்ட் தூக்கி வந்து போட்டான், அதன் மீது கோடு போட்டான்.
ஆ ஆ
கோடு போட்ட பிறகு அவன் தெருவாயப்படி பார்த்தபடி அமர்ந்தான்.
பெருவாய் பத்து படி.
நான் பின்வாயப்படி பார்த்தபடி அமர்ந்தேன்.
ஆ ஆ ஆ
ஆ, ஆன்னு கேட்டுட்டே இருப்பேன்.
அங்க யாரும் ஊருக்கு கால் சொல்றாரு கேட்டுக்கிறேன்.
ஆன்னு கேட்டுட்டே தான் இருப்பியா?
இல்லையம்மா,
கேட்கலையா?
தரேங்கடா.
அவர் சொல்ல சொல்ல உனக்கு என்ன மண்டையில ஏறுதா இல்லையா?
என்ன அது என்ன சொல்றாரு?
உனக்கு ஏறுதா இல்லையா? எனக்கு ஏறுது.
உனக்கு ஏறும் ஏன்
ஏன்னு கேளு. இவர் அஸ்தினாபுரத்திற்கு எதுக்கு போனாரு?
தம்பி பார்க்க போனாரு.
தம்பி தானே பார்க்கணும்.
ஆமா.
தம்பி பாப்பா, தம்பி இருந்தாரா?
இல்ல.
தம்பி இல்ல இல்ல.
ஆமா.
தம்பி இல்லாத இடத்துல அந்த வீட்டுல இவருக்கு என்ன வேலை?
ஆ கிளம்பிட்டாய் உடனே அந்த அம்மா தான் உட்கார வச்சு அந்த மாதிரி.
எந்த அம்மா?
ஆ பாண்டியா.
பாண்டு பாண்டு.
ஆ பாரு எப்போ வந்து வச்சுட்டான்.
ஏய், ஆளை பார்த்த உடனே இவரை எப்படி கூப்பிட்டு தெரியுமா?
ஆ எப்படி?
மாமா எப்ப வந்த? பால் சாப்பிடுறியா?
ஆ
பழம் சாப்பிடுறியா? தண்ணி குடி மாமா, உட்காரு மாமான்னு இருப்பான்.
சரி, வீடு தேடி வரல உங்களுக்கு.
ஏய், வீட்டை வந்ததெல்லாம் விட்டு நான் வந்து நீண்ட நாட்களா பிரிஞ்சிருக்கிறேன்.
ஆ ஆ ஆ
நான் கல்யாணம் பண்ணும் போது மாமான்னு கூப்பிட்டேன்.
நீ
ஆமா.
ஐயோ சொல்லாத வேலையா ஆமா நீ கூப்பிட்ட
ஆ ஆ வெளியே சொல்லாத.
அதுக்கப்புறம் நான் கூப்பிடல, இவர் காஞ்சி கரண்டியாரு பார்த்து பாரு, என்ன கூப்பிடுவாங்களா கூப்பிடுவாங்களான்னு பார்த்துட்டு இருக்கிறாரு.
ஆ அவர் போய் போயம்மா.
மாமான்னு கூப்பிட்ட உடனே மயங்கிட்டு இருக்கிறாரு ஆளு.
ஆ ஆ
அதுக்குத்தான் ஆட்டம் ஆடினாங்களே, ஆட்டம்.
ஆ அது என்ன அந்த பாசை
அது என்ன ஆட்டம்?
பாசிக்க.
ஆடணுங்களா?
பாசிகை ஆடினாங்க, அமர்ந்தாங்க.
ஆ
டேய், பாசிகை ஆடுவதற்கு அமர்ந்து கோடு போட்டாங்க.
ஆ ஆ
இவரு கோடு போட்டு, அவர் கோடு போட்டிருப்பான், அது மேல இவரு ரோடு போட்டிருப்பாரு.
ஆ
ஆமா,
நான் வண்டி ஓட்டி அவர் என்ன சொல்ல வந்தாரு, நீ ஏன்
ரோடு போட்டாங்க, அது மாதிரி ரோடு போட்டோம்னா
சரி விடு, ரோடு தான் போட்டோம் கோடு தான் போட்டோம், அது விட்டுரு.
ஆ
ரெண்டு பேரும் எப்படி அமர்ந்தாங்க,
ஒரு முன் பக்கம் பார்த்து உட்காந்தாரு, அந்த அம்மா தெரு பக்கம் பார்த்து உட்காந்தாங்க.
ஏன் இப்படி அமர்ந்தாங்கன்னு உனக்கு தெரியுமா விளக்கம்?
தெரியலையே.
நான் சொல்லட்டுமா?
ஏய்
தீர்ப்பு சொல்றதுக்கே லாய்க்கு கிடையாதுடா பையன்.
ஏய் செட்டுப்பல்லா, நீ வாங்கி சொல்லுவாங்க.
நான் வந்தேனாக்கா அந்த அம்மாக்காரர் என்னன்னு தெரியும்.
வாடா இருப்பா.
ஏய், ஏன் இப்படி இருவரும் அமர்ந்தாங்கன்னு உனக்கு தெரியாது, நான் சொல்ற மாதிரி.
ஆ தெரியாது. ஆ ஆ ஆ
ஏய், தம்பி இல்லாத இடத்துல ரெண்டு பேரும் கோடு போட்டு ரோடு போட்டு இருக்கிறாங்க.
ஆ ஆ
அந்த இடத்துல நடுவுல விளையாடி கொண்டிருக்கும் பொழுது தம்பி வந்துட்டான்.
ஆ ஆ
ஏய், தோட்ட வழியா பார்த்து உள்பக்கம் ஓடி நம்ம காம்பவுண்ட் எகிரி குச்சி அதுதான் உட்காந்துக்கிறாரு இவரு.
ஆ ஆ
அதுக்கு தான் தோசை எப்படி பார்க்கணும்னா பெண் குத்தி பின் குத்தின்னுவாங்க.
தெரியாம ஆமா
அதான் அப்ப நான் ஆரம்பிக்காது.
ஏன் அப்படி உட்காந்து கேட்டிருந்தாலும் அது விளக்க சொல்லியிருப்பேன்.
ஆமா,
இப்ப வந்து என்ன சந்தேகப்பட்டா பத்தியா?
கோதம்பம் ஓட்டிட்டான்.
என்ன தெரியுமா, நான் ஏன் பின்மா எப்படி பார்த்த வந்தேன், அவள் ஏன் தெருவா எப்படி பார்த்த வந்தான்னா இவன் சொல்ற மாதிரி கிடையாது.
ஆ ஆ ஆ ஆ
நாட்டுக்கு மகாராணி யாரு?
பான்மதி அம்மா.
பான்மதி.
ஆ
அவனி ஐம்பத்தி ஐந்து நாட்டுக்கு மேன்மை பொருந்தி நாடு அஸ்தினாபுரம்.
அஸ்தினாபுரம்.
அந்த அஸ்தினாபுரத்துக்கு பேரரசர்கள் வருவார்கள், சிற்றரசர்கள் வருவார்கள்.
ஆமா,
வருபவர்களை வா என்று அழைப்பதற்காக தெருவா எப்படி பார்த்தாலே அவன் வந்தான்.
ஆஹா
எனக்கு என்ன கிடைக்குது?
உனக்கு விருந்தாளி.
எவன் வந்தா போனா நமக்கு என்ன கிடைக்குது?
ஆமா.
நாம விருந்தாளி.
ஆ
அதனால பின்வா எப்படி பார்த்தா வந்தாங்க.
ஆ பாரு, சந்தேகம் பாரு, ஊர் தெருவா தோட்டா ஓடிச்சாங்க.
இது எப்படி சந்தேகப்படுற பாத்தியா? விடு, அவ புத்தியாவல் தான். சரி, அப்படியே பாசிகாடு இருந்தோம்.
ஆ ஆ
அப்படி பாசிகாடு கூடிய நேரம் இரண்டு ஆட்டம் பானுமதிக்கு வெற்றி.
ஆ
முதல் ஆட்டமும் பானுமதிக்கு வெற்றி, இரண்டாவது ஆட்டமும் பானுமதிக்கு வெற்றி, மூன்றாம்
ஓஹோ, அவங்களுக்கு ஆ ஆ பாத்தியா புரிஞ்சிச்சா உனக்கு?
எங்க பாரு
ஏய், இவங்க இருவரும் பாசிக்கார அமர்ந்தாங்க. முதல் ஆட்டமும் பாலுக்கு வெற்றி, இரண்டாவது ஆட்டமும் பாலுக்கு வெற்றி. பாசிக்க பார்த்து போட்டிருந்தா தானே இவரு ஜெயிச்சிருப்பாரு.
ஏமா?
அவன் வரும்போது கூப்பிட்டா பாரு, மாமான்னு கூப்பிட்டா பாத்தியா?
ஆ
அந்த மயக்கத்திலே பேசாட்டம் எப்படி போட்டு பேசாட்டம் ஆடுகிற.
நான் பேசாட்டுமா? எப்பா, இந்த தலகாணி மாத்திரமே உதவாதுக்கு தான் விலைக்கிட்டது. நானு யானாக்கா நான் வாங்கணும்னு வச்சுக்க, என்னை சுத்தி பேரு பார்த்துட்டு பாவா.
ஆ எல்லா தலகாணி மாதிரியே இருக்கும். ஆமா ஆமா, புரியுதா?
நல்ல காலம் என்ன,
இங்கே பேசுது
அதான் இங்கே பேசுங்கடா.
என்ன சொல்லுவோம்?
என்ன கூடயே இருந்திருந்தான்னா என்ன பிச்சு பேனு பார்த்துட்டு இருப்பா, என்ன நிம்மதியா வாய விட்டுருப்பான்ற.
ஆமா, அதான்
நல்ல காலம் என்ன பிச்சு வச்சுதே கிடக்கட்டும்.
கடவுள். ஆ ஆ ஆ
அதனால அப்படி பாசி காட்டிருந்தோம். ரெண்டு ஆட்டம் பானுமதி வெற்றி பெற்றான்.
ஆ ஆ ஓஹோ.
மூணாவது ஆட்டம் நம்ம தோக்க கூடாது, உஷாரா ஆடணும்.
ஆ
அவன் இன்னும் பாசிக்கு மேல கவனத்தை முழுவதும் செலுத்தின.
ஆ
உன் கவனம் முழுக்க பாசிக்கு மேல செலுத்தி பாசிகை போட்டு ஆடுங்கிற.
ஆ
என்னுடைய ஆட்டம் வெற்றி முகமாக்குது, நான் ஜெயிக்க போறேன்.
ஓஹோ. ஆ
அந்த நேரத்தை திருப்பக்கம் பார்த்தபடி பானுமதி அமர்ந்திருந்தா பாரு, தம்பி துறைவா வருவதை பார்த்துக்கிறான்.
ஆ ஓஹோ.
என் தம்பி கீழே வந்து வரத்த அடடா கணவன் வராரு அப்படின்னு இப்ப என்ன சொல்லிருக்கணும், மாமா உன் தம்பி வந்துட்டாரு, இந்த ஆட்டை விட்டுடலாம்னு சொல்லியிருந்தா எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அப்படின்னு சொல்லிருந்தான். ஆமா.
இப்ப என்ன பண்ணா எங்கிட்ட சொல்ல, ஆட்டத்தை பார்த்து ஆடி இருந்தவா நிமித்து பார்த்தவனே கணவன் வருவதை பார்த்தா பாரு, ஆட்டத்தை விட்டு ஏந்தா, ஆட்டத்தை விட்டு ஓடினா பாரு, அட்டா நம்ம ஜெயிக்க போறோம், அதனால தான் ஆட்டத்துக்கு ஓடுறான் அப்படி எட்டி புடிச்சிட்டா பையன்.
ஆ ஆ ஓஹோ. ஆ போறா. ஆ ஆ ஆ
எட்டி புடிச்சா அந்த மேகலாவனம் என்று சொல்லக்கூடிய முத்தாரம் மாலை என் கரத்துக்கு ஆட்டு.
ஓ, கை கையில மாட்டிக்க.
ஆமா, என் கரத்துல ஆபத்தியா அவன் இருந்தா நான் இருந்தேன்.
ஆ ஆ ஆ
பல பல பலன்னு முத்து லாக்கி போட்டு.
அது போயிடுச்சு, அந்த போச்சு. அவ்வளவுதான் உனக்கு தெரியும். ஏ முட்டை கிழம்பா, ஏ செத்துக்கலா, உனக்கு தெரியுமா தெரியல?
செத்துக்கலாம்.
முத்தார மாலை பெண்களுக்கு எங்க இருக்கும்?
கைத்துல மாறி
மார்புக்கு நேரம் தான் இருக்கும்.
ஆமா, ஆட்டம் ஆடிக்கிறோம், என் ஆட்டம் வெற்றி ஆக்குது, பார்த்துட்டு ஏந்து வர்றோம்.
ஆமா ஆமா. ஆ
ஏந்து இது எங்க தொங்குது?
ஆறு விட்டு கொஞ்சம் தூரம் குறைவா இருக்கு.
நான் என்ன பண்ண, எட்டி பிடிக்கும் போது இது ஆட்டுச்சு என் கையில.
ஓஹோ.
எட்டி ஆட்டோன்னு ஆட்டுக்குச்சு.
ஏய் ஆ இரு விடு சார். எந்திரிச்சு ஓடுறவா இப்படி கொஞ்சிக்கினே தான் ஓடுவாளா?
ஆ ஒரு பக்கத்து உட்காந்து
அதெல்லாம் இல்ல, இப்படி நிமிர்ந்துதான் ஓடி இருப்பான்.
ஆ ஆ ஆ
பதத்துல எழுந்திருக்கவங்க நேரா நிமிர்ந்து பார்த்தா ஓடுவாங்க, குஞ்சினா ஓடுவாங்க.
நீ வேறமா தந்துடுமா?
அதெல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேன். எங்கேயோ நீ பிடிக்க போயிருக்க, எதையோ பிடிக்க போய் எதோ மாட்டி எதோ அப்படி
அட நீ வேறமா, அது கூட தப்பு தப்பு எனக்கு வர வர விட்டாரு.
ஏய் பரவாயில்ல, இதுக்குதான் தலகாணி மந்திரமே நமக்கு உதவாது.
ஓ ஆ நான் அதுதான் சொன்ன போன போயிட போது நம்ம வேற கூட பாத்துக்கலாம்னு. ஆ ஆ ஆமா சரி.
விட்றா, அவ போய்க்காந்தே போறா. அந்த முத்தாரமான விட்டு பாரு, அப்படியே அறுந்து போச்சு. அதையும் பொருட்படுத்தல, அவ ஓடிட்டா.
ஆ
நான் பார்த்தேன், என்னடா அங்க ஆட்டம் ஆட வந்ததே தப்பு.
பாத்து. ஆமா ஆமா ஆமா. அந்த பாட்டிக்கு ஆடுறது தப்பு
ஆட்டம் ஆட வந்ததே தப்பு.
தப்பு.
ஆனா இந்த முத்து மாலை அறுந்து போச்சு, தம்பி வந்து பார்த்தான்னா என்ன நடக்குமோ அப்படின்னு என்ன பண்ண, தம்பி வரத்துக்காட்டி இந்த முத்துக்கள்லாம் பொறிக்கணும் அப்படின்னு கீழே இறங்கி டக்கு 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 டக்கு
ஆ சரி. ஆமா. ஆ எப்படியா? ஆ சரி. இந்த கோயில்
முதல்ல போச்சு, அது மாதிரி டக்கு டக்குன்னு போயிட்டேன்.
அந்த வச்சுக்க வேகமா முத்துக்களை பொறுக்கி திரும்பி நின்று பார்த்தா தம்பி மலை போல வாயப்படி நிக்கிறான்.
சரி. ஆமா, உடனே உனக்கு சட்டி தூக்கி பார்த்தா தண்ணி தூக்கி ஆகணும். ஆமா ஆமா
எனக்கு கைய வரல, காலு வரல, வார்த்தை வரல.
ஆமா, எப்படி வரும் போய்?
தம்பி என்ன நினைச்சானோ, அவன் என்ன தப்பா நினைச்சானோ, அல்ல நல்லதா நினைச்சானோ, என்னடா பண்றதுன்னு அப்படியே பேச முடியாத கட கட கடன்னு உடம்பெல்லாம் ஆச்சு.
ஆமா. ஆ ஆ சரி. அவர் வந்து என்ன பண்ணாரு?
என்ன பாரு தம்பி பார்த்தான், அருகாமையில வந்தான்.
ஆ பார்த்து. ஆ
அங்க என்ன நடந்ததுன்னு அடிச்சான்.
ஓஹோ, பாட்டி அடிக்கிறாரு.
என்ன நடந்துச்சுங்க? அண்ணாவும் பானுமதி பாட்டி அடிக்கிறாங்க.
ஆடிக்கிறாங்க.
இந்த ஆட்டத்துல அண்ணாவும் வந்து வெற்றி முகமாக்குது.
ஆமா,
நம்ம வந்ததை விட்டுட்டு ஓட்டுக்கிற பார்த்த உடனே இதை அண்ணா எட்டி பிடிச்சாரு, முத்துக்கள் அரிசி விழுந்து விட்டது அப்படின்னு உண்மையா இருந்தான்.
பார்த்த உடனே. ஆமா, சரி, உண்மைய.
நிலையறிந்தான்.
ஆமா. ஆ என்ன சொன்னாரு?
நிலையறிந்து என்ன சொல்றான்? அண்ணா, சிதறிய முத்துக்களை நெருக்கி எடுக்கவா கோர்க்கவான்றான்.
ஆ ஓஹோ, ஆ
ஊசியில நூல் போக்கணும்னா எவ்வளவு பொறுமையா இருந்தா போக முடியும்.
அதாவது பதட்ட மனசுல இருக்க கூடாது.
பதட்டம் இருந்தா கலகா பானையில கூட கை விட முடியாது,
வாய் கொஞ்சம் அகலமா இருந்தா கூட உள்ள கை விட்டா நொய்யாது.
பொய்யாது.
ஆமா,
ஆனா ஊசி முடியல நூல் கோக்கிறன்றான்னா எவ்வளவு பொறுமையானவன் தம்பி.
மனசுல எந்த ஒரு இதுவும் சந்தேகம் இல்லை,
எந்த ஒரு கள்ளம் கபடம் கிடையாது.
சந்தேகம் கிடையாது.
அண்ணா, இந்த முத்துக்களை பொறுக்கி ஊசியில் நான் கோர்க்கிறேன் அண்ணா, விட்டு ஆட்டத்தை நீ ஆடுனா.
ஆ ஆமா, ஆடு.
ஏ பானுமதியே வாணிங்க, இந்த ஆட்டத்தை விட்டு ஆட்டத்தை கொப்பனா வந்து ஆடுவான்.
ஓ ஆ அதானே, ஏன்னா ரெண்டு பேரும் ஆடு.
ஏன் ஆட்டத்தை விட்டு ஓடுன? எங்க அண்ணா உக்காரு, ஆட்டத்தை ஆடு அப்படி என்று மறுபடியும் ஆட்டத்தை ஆட வைத்தான் தம்பி.
ஆ ஒரு பொது ஆள் போனோம். ஆ சரி.
அப்படிப்பட்ட தம்பி விட்டுட்டு இன்று வந்து நாம பாண்டவரோடு சேர்ந்து வாழலான்றால இது நடக்குமா?
ஆ அதானா, நடக்காது.
டேய், வீடு கொடுத்தவன் யாரு?
ஓ தம்பி தம்பி தெரியாதுடா,
இருக்க இடம் கொடுத்தவன் யாரு? இல்லை என்று சொல்லாமல் வாரி கொடுக்க இடம் கொடுத்தவன் யாரு?
தம்பி தெரியாதுடா, தம்பி தெரியாதுடா, தம்பி தெரியாதுடா,
உணவு கொடுத்தவன் யாரு? உடை கொடுத்தவன் யாரு?
மனைவி கூட்டி வச்சது யாரு?
தம்பி தெரியாதுடா.
ஆட வைத்தவன் தம்பி.
ஆ அதான் ஆட வச்சு ரெண்டு பேரும் அது ஒன்னா உட்கார வச்சான்.
அதான் இருவரையும் மீண்டும் சேர்த்து ஒன்னா வச்சா என்ன, எது வச்சா என்ன கிடக்குது?
ஆமா. ஓ.
மன்னா, அந்த கதையை விட்டுருங்க.